நீங்கள் எப்படிப்பா இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் வந்து மீன் வறுவல். 1 கிலோ நகர மீன் வாங்கி கட் பண்ணி அதில் வந்து மஞ்சள் கல் உப்பு போட்டு 4-5 முறை நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிறணும். சிறிய பவுலில் வந்து மிளகு 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், சோம்பு 1 டீஸ்பூன் போட்டுறணும். இன்னொரு கிண்ணத்தில் வந்து வீட்டில் அரைச்ச தனி மிளகா பொடி 2 டீஸ்பூனும் மல்லி 1 டீஸ்பூனும் எடுத்து வச்சுக்கணும். இன்னொரு பவுலில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து 2 டீஸ்பூன் போட்டுக்கிறணும். மிக்சி ஜாரில் வந்து சின்ன வெங்காயம் 20 உரித்து போட்டுக்கிறணும். 10 பல் பூண்டு, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை சுத்தம் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கிறணும். அப்புறம் நம்ம எடுத்து வச்ச மிளகு, சீரகம், சோம்பையும் போட்டு மிளகாய் பொடி, மல்லி பொடியும் போடணும். கார்ன்ஃப்ளவர் மாவு 2 டீஸ்பூன் எடுத்து வச்சதையும் போடணும். போட்டு உப்பு சேர்த்துக்கிறணும். உப்பு சேர்த்துட்டு செக்கு கடலெண்ணெய் வந்து 3 டேபிள் ஸ்பூன் போட்டு நைஸாக அரைச்சி வச்சுக்கிறணும். நம்ம மீன் சுத்தம் பண்ணி வச்சதை ஒரு வாழை இலையில் மீன் எடுத்து வச்சு அதில் நம்ம அரைச்ச விழுதை வந்து ஒன்றொன்றுக்கும் மேலாக தடவி விட்டு 2 பக்கமும் தடவி விட்டு வச்சிடணும். இதை வந்து 1 மணி நேரம் ஊற விட்டுறணும். ஊற விட்டோம்னா இரும்பு தோசை சட்டியை அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேமில், ரொம்பவும் இதாக இருந்தால் இதாக இருக்கும், மீடியம் ஃப்ளேமில் வச்சு மீனை வந்து எண்ணெய் ஊற்றி மீனை அதில் போட்டு நம்ம வந்து பொரிக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது பண்ணுறப்ப அது முக்கால்வாசி வெந்த உடனே 3 இணுக்கு வந்து கருவேப்பிலை அதோட சேர்த்து போடுறப்ப அது திருப்பி நம்ம வேகிறப்ப அது மணமாக இருக்கும். இந்த மீனில் வந்து ஒமேகா 3 உள்ளது, நல்ல கொழுப்பு உள்ளது. கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடலாம். பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு பால் ஊறும். இதய நோய் உள்ளவங்க சாப்பிடலாம். இப்போ டாக்டர்கிட்ட போனாலே மட்டன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, மீன் சாப்பிடலாம். எந்த வயதினரும் சாப்பிட்றதுக்கு ஒரு சிறந்த இது மீன். நம்மளுக்கு வந்து சுலபமாக கிடைக்கக்கூடியது ஒன்று. ஒரு டிப்ஸுப்பா.
2 எலுமிச்சம்பழத்தை 8 துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு அதோட 2 டம்ளர் தண்ணி சேர்த்து அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சதை வடிகட்டிடணும். வடிகட்டிட்டு அதோட பேக்கிங் பவுட்ரு 1 டீஸ்பூனும் துணி துவைக்கிற பவுட்ரு வந்து 2 டீஸ்பூனும் சேர்த்து நம்ம வந்து ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து ஊற்றி வச்சுக்கிடணும். வச்சுக்கிட்டா நம்ம வந்து கேஸ் அடுப்பு வந்து எண்ணெய் பிசுக்கு இதாக இருக்கும், ரொம்ப இதாக இருக்கும். அதை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் அப்படியே தொடச்சி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டு நம்ம தொடச்சோம்னா எண்ணெய் பிசுக்கெல்லாம் போய் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஃப்ரிட்ஜு துடைக்கலாம். அந்த மேடை, கிச்சன் மேடையெல்லாம் தொடச்சி இது பண்ணுறப்ப நல்லா இருக்கும். நம்ம தேவையானப்ப யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம எவ்வளோ செய்கிறோமோ அதை பொறுத்து நம்மளுக்கு இருக்கும். நன்றிப்பா.